Wedding and beyond மற்றும் kalyanamalaiயின் பிரம்மாண்டமான 25வது ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் 14, 15 சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். மேட்ரிமோனி வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், ஷாப்பிங், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில். kalyanamalai புகழ் pattimandram, பேச்சரங்கம் என களை கட்டும் என்டர்டெயின்மெண்ட். அனைவரும் வருக.
Kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai வரன் அறிமுக சன் டிவி படப்பிடிப்பில் வினீத் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா குமரேசன், அம்மா பிரேமா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கிறாரு.
சரி
சென்னையில் ஒரு எம்என்சி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு.
சரி.
நாங்கள் செட்டியார், ராயர் வைசிய காசுக்கார செட்டியார்.
சரி.
So any Chettiar no issue.
Okay.
அவனுக்கு ஏற்ற நல்ல பெண்ணு உங்களுடைய ஆசீர்வாதத்தில் சீக்கிரம் கிடைக்கணும்.
ஓகே, நிச்சயமா நிச்சயமா. ரைட், ஓகே. சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
எனக்கு ஒரே பையன் சார்.
சரி.
நான் அவளை பொண்ணு மாதிரி பார்த்துக்கிருவேன். பையன் வந்து க்ளீன் ஹேபிட்ஸ் உடையவன்.
ஓகே.
எல்லார் மேலேயுமே ரொம்ப பிரியமாக இருப்பான், ஃப்ரெண்ட்லியாக பழகுவான்.
சரி.
அவனுக்கு விரைவில் உங்களுடைய ஆசீர்வாதத்தோட கல்யாணம் நடக்கும்.
வினீத்துக்கு சிறந்த மனைவி, உங்களுக்கு அருமையான மருமகள் உடனடியாக அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.
கே வினீத், வயது 29, BE mechanical முடித்தவர். டெப்டி மேனேஜராக பன்னாட்டு நிறுவனத்தில் சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். வினீத் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 940280. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
kalyanamalai நிகழ்ச்சியில் தீபிகா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 30. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 970304. பிடெக் பண்ணியிருக்கிறாங்க. கும்பகோணத்தில் பேங்கிங் சர்வீஸில் இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. தீபிகா நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai நிகழ்ச்சியில் ராஜகோபாலன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 31. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 957584. எம்டெக் பண்ணியிருக்கிறாரு. பெங்களூர் இஸ்ரோவில் சயின்டிஸ்டாக அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. ராஜகோபாலன் நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் Exclusive Matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 32. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் BCA மேலும் MCA முடித்து குவாலிட்டி அனலிஸ்டாக பணியில் உள்ளவர். விவாகரத்தானவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 33 வயது முதல் 36 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9345919515. kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருப்பூர் காயத்ரி ஹோட்டலில் நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
பெண்மையை போற்றுவோம், சாதனை பெண்களை பாராட்டும் கல்யாண மாலையின் சிறப்பு நிகழ்ச்சி சென்ற வார தொடர்ச்சி. அடுத்தது நாம் கௌரவப்படுத்த இருப்பவர் உலக புகழ்பெற்ற திருமதி அருணா சாய்ராம் அவர்கள். இந்திய பெண்களின் அடையாளம். எத்தனை பெரிய உயரத்திற்கு சென்றாலும் இயல்பாக எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என நம் அனைவருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடியவர், இசை உலகின் அரசி. அவர் பற்றிய சின்ன AV.
Kalyanamalai present celebrating womanhood. Padmashri Aruna Sairam. இறை சக்தியே ரசித்து போற்றும் கர்நாடக சங்கீதத்தின் காட்சி வடிவம். தனது 8 வயது பால பருவத்திலேயே பாடலிசை போட்டியில் முதல் தங்கப்பதக்கத்தை வென்றவர். 14 வயதில் தனது முதல் முழு நீள தனி இசை நிகழ்ச்சியை உள்ளூர் விழாவில் நிகழ்த்தியவர். 21 வயதில் சென்னையில் உள்ள மியூசிக் அகாடமியில் நடைபெற்ற வருடாந்திர மாநாட்டில் சிறந்த இளம் இசைக்கலைஞர் விருதை வென்றவர்.
தென்னிந்திய கர்நாடக சங்கீதத்தில் மட்டுமல்லாது வட இந்திய ஹிந்துஸ்தானி இசையிலும் ஈடுபாடு கொண்டு தனக்கென தனி பாணியில் முத்திரை பதித்தவர். தமிழ் ரசிகர்களுக்கு அபங் என்னும் பக்தி ரசத்தை அறிமுகப்படுத்தியவர் என்றால் மிகையாகாது. கலைமாமணி, சங்கீத சூடாமணி, பத்மஸ்ரீ, அமெரிக்க காங்கிரஸ் பிரகடன விருது, சங்கீத கலாசாரதி, சங்கீத கலாநிதி, பிரெஞ்சு அரசாங்கத்தால் ஷெவாலியே விருது போன்ற எண்ணற்ற இந்திய மற்றும் சர்வதேச விருதுகள் பெற்றவர். இந்திய அரசாங்கத்தால் சங்கீத நாடக அகாடமியின் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். பத்மஸ்ரீ அருணா சாய்ராம் அவர்கள் லண்டனில் உள்ள BBC இசை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற முதல் கர்நாடக இசைக்கலைஞர். இஸ்ரேலின் அவுத் திருவிழாவில் பாடிய முதல் கர்நாடக இசைக்கலைஞரும் இவரே. இவரது இசைக் கச்சேரிகள் வழக்கமான பாணியிலிருந்து மாறுபட்டு அருணாபாணி என சொல்லும் அளவிற்கு தன்னிகரில்லா குரல் வளத்தோடும் கலை நேர்த்தியோடும் கேட்போரின் மனநிலையை ஒன்றிணைக்கும் விதமாகவும் ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு புதுமையோடும் வடிவமைக்கப்படுவது இவரது தனிப்பட்ட திறமை. பெண்மையை போற்றுவோம் நிகழ்ச்சியில் பத்மஸ்ரீ அருணா சாய்ராம் அவர்களை பாராட்டி கௌரவிப்பதில் kalyanamalai பெருமிதம் கொள்கிறது.
மிகப்பெரிய பெருமையாக இருக்கின்றது. அவர்கள் வாழும் காலங்களில் நாமும் வாழ்கின்றோம் என்பதே எங்களுக்கெல்லாம் கிடைத்த மிகப்பெரிய பெருமை. அவருக்கு இந்த நேரத்தில் வணக்கங்களை கூறிக்கொண்டு அவரை வாழ்த்துவதற்காக திரு கே கோவிந்தராஜன் அவர்களையும் திருமதி ராதிகா அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். ஐடி துறையை சார்ந்த லட்சோபி லட்சம் இந்தியர்களுக்கு நன்றாக தெரியும் கேஜிஆர் என்று சொன்னால், இன்றைக்கு partner global head special project Intellect Design Arena Limited கல்யாண மாலைக்காக வந்திருக்கிறார் என்பது எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை. அவர்கள் இருவரையும் மேடைக்கு அழைக்கின்றேன். தொடர்ந்து அவர் அருணா சாய்ராம் அவர்களுக்கு மரியாதை செய்வார்.
உழைப்பு, முயற்சி, தன்னம்பிக்கை இவைகளால் ஒரு உயர்ந்த மனிதனை காட்டச் சொன்னால் நான் இவரைத்தான் உயிருள்ள ஓவியமாக அடையாளம் காட்டுவேன்.
நல்ல நிலத்தில் நல்ல விதை விதைத்தால் விதை வீணா போகாது, விருட்சமாக வரும் என்பது சயின்ஸ். தஞ்சாவூர் மாவட்டத்தில் நன்னிலத்திலே பிறந்தவர் நண்பர் திருமோகன். kalyanamalai என்ற நிகழ்ச்சியை தொடங்கினார். உலகத்திலேயே இந்த புதுமையை செய்தவர் இவர் மட்டும்தான். இதுவரை 6 லட்சத்துக்கு மேல் திருமணங்களை நடத்தி வைத்துள்ளார். இது ஒரு உலக சாதனை. கடவுளானவர் நண்பர் திரு மோகன் கையை பிடித்து அழைத்து சென்று கொண்டிருக்கிறார். மக்களுக்கு சேவை செய்யும் வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். இவர் நல்ல எண்ணம் படைத்தவர், நல்லதே செய்கிறார். 6 லட்சம் குடும்பங்களை உருவாக்கிறார். இவருக்கு எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். மீரா அவங்க நல்லவங்க இல்லை, அநியாயத்துக்கு நல்லவங்க. And the way she is doing this, மற்றவங்களுக்கு உணர்த்துற மாதிரி பல வகையில் மீரா வந்து இதை கொண்டு போய் சேர்க்குறாங்க. அந்த மாதிரி இவங்க 2 பேரும் வாழ்க்கையை நான் வேண்டிக்கிறதெல்லாம் கடவுள் இருவர்களுக்கு அவங்களுக்கு நல்ல ஹெல்த்தாக கொடுக்கணும். மற்றதெல்லாம் அவங்க சமுதாயத்தை பார்த்துப்பாங்க.
பெண்மையை போற்றுவோம். சாதனை பெண்களை பாராட்டும் கல்யாண மாலையின் சிறப்பு நிகழ்ச்சி தொடர்கிறது. வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் ஸ்ரீனிவாசன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா நந்தினி, தங்கை தனலட்சுமி 2 பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கம்மா அப்படியே.
பையன் பேர் சீனிவாசன்.
சரி,
இங்கே வந்த வேலை எங்கள் பையன் நல்லா வரன் கிடைக்கணும்.
நிச்சயமாம்மா. Right, okay ஓகே ஓகே, சரி,
நல்லா வியாபாரம் பண்ணுறாரு, நல்லா ஒர்க் பண்ணுறாரு. மாதம் 2 லட்ச ரூபாய் வருமானம் வரும். நம்பிக்கையோடு வந்தான். எங்கள் கடமை நிறைவேறணும் இங்கே வந்த வேலை.
கட்டாயமாக ஆகிடும், கவலையப்பட வேண்டாம். சொல்லுங்கம்மா, நீங்கள் சொல்லுங்கள்.
நாங்கள் செட்டியார் தான். நாங்கள் எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க.
சரி சரி, ஓகே,
எல்லாமே DO டிஸ்ட்ரிபியூட்டில் தான் எல்லாமே ஒர்க் பண்ணுறாங்க.
சரி,
நல்ல வரன் கிடச்சா அண்ணனுக்கு நல்ல சந்தோஷமாக இருக்கும்.
ஓகேம்மா. கட்டாயமாக ஸ்ரீனிவாசனுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல பெண் மனைவியை வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
Thank you sir.
S Srinivasan, வயது 37, BBA முடித்தவர், சொந்த தொழில் செய்பவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். ஸ்ரீனிவாசன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 969233. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சிவதுர்கா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 26. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1017520. MCA பண்ணியிருக்கிறாங்க. கடலூரில் டீச்சிங் அசோசியேட்டாக இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. சிவதுர்கா நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் பிரசன்னா இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 32. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1001771. MCA மேலும் BEd பண்ணிட்டு சேலத்தில் பிரைமரி ஸ்கூல் ரன் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. பிரசன்னாவின் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் Exclusive Matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 27, அசைவம் பிரிவை சேர்ந்தவர். பிகாம் மேலும் MBA முடித்து சார்ட்டர்ட் அக்கவுண்டன்டாக பிராக்டிஸ் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 28 வயது முதல் 31 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணி அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9952077705.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
இன்று பெங்களூர் போவிபாலியா மாருதி நகர் டாக்டர் ராஜ்குமார் கலாபவனில் காலை 9 மணி முதல் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
பெண்மையை போற்றுவோம். சாதனை பெண்களை பாராட்டும் கல்யாண மாலையின் சிறப்பு நிகழ்ச்சி தொடர்கிறது. அடுத்ததாக வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற இருப்பவர் திருமதி சிவசங்கரி அவர்கள். எங்கள் இளமை காலங்களில் நாங்கள் அண்ணாந்து பார்த்தவர். அவரை பற்றிய ஒரு AV.
Kalyanamalai present celebrating womanhood. திருமதி சிவசங்கரி எழுத்துலகின் சிகரம். இதயத்தினுள் நுழைந்து நமது ஆன்மாவை அசைக்கக்கூடிய எழுத்துக்களுக்கு சொந்தக்காரர். சமூக பொறுப்புடன் கூடிய நாவல்கள், சிந்தனையை தூண்டும் சிறுகதைகள், உலகை நாமே சுற்றி வருகின்ற உணர்வை ஏற்படுத்தும் பயணக் கட்டுரைகள், இப்படி தமிழின் தலை சிறந்த அனைத்து பத்திரிகைகளிலும் எழுதி குவித்தவர். 45 நாவல்கள், 36 குறு நாவல்கள், 150க்கும் மேற்பட்ட சிறுகதைகள், 15 பயணக் கட்டுரைகள், 7 கட்டுரை தொகுப்புகள். அப்பப்பா! இவரது இலக்கிய பயணம் விரிந்து கொண்டே செல்கிறது. கஸ்தூரி ஸ்ரீனிவாசன் விருது, பாரதியார் விருது, தமிழக அரசின் சிறந்த எழுத்தாளர் விருது, இந்திய நாட்டின் உயரிய இலக்கிய விருதுகளில் ஒன்றான சரஸ்வதி சம்மான் விருது, கனடாவின் இலக்கிய தோட்டம் விஷன் ஆஃப் இந்தியா லிட்ரேச்சர் விருது என எண்ணற்ற விருதுகளை அள்ளிக் குவித்தவர். மேலும் இந்த ஆண்டின் மிக உயர்ந்த இலக்கிய விருதான விஸ்வம்பரா அவார்டு 2024 இவர் வசமாகிறது. தனது எழுத்திலும் பேச்சிலும் செயலிலும் பெண்கள் மற்றும் சமூக பிரச்சினைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் சமூக சிந்தனையாளர். இவரது புகழ்பெற்ற படைப்புகள் திரைப்படங்களாகவும் சின்னத்திரை தொடர்களாகவும் உருவாக்கம் பெற்றுள்ளன. பெண்மையை போற்றுவோம் நிகழ்ச்சியில் திருமதி சிவசங்கரி அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்குவதில் kalyanamalai பெருமிதம் கொள்கிறது.
திருமதி சிவசங்கரி அவர்களை பாராட்ட திரு எஸ் பாலசுப்ரமணியன் அவர்கள், chairman emeritus CUB foundation. City Union Bank என்பது தமிழ்நாட்டில் பிறந்த அந்த வங்கி இன்று உலகளாவிய ஒரு பாரம்பரியத்தை பெற்றிருக்கிறது என்பது எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை.
அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கல்யாண மாலை யாராலையும் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய 25 ஆண்டுகள் 6 லட்சம் கல்யாணம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். அவர் முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். திருமதி சிவசங்கரியை பற்றி சொல்லணும்னா, எனக்கு வந்து நான் பர்சனலாக சொல்லணும்னா, எங்கள் தலைமுறையிலெல்லாம் வந்து ரெக்ரியேஷனுங்கிறதே கிடையாது. நாங்கள் ஸ்கூலில் படிக்கிற போது போனோம்னா ப்ளே கிரவுண்டு, மேக்ஸிமம் போனால் புக்ஸு படிக்கணும். அப்போ வந்து அதே மாதிரி நாங்கள் வேலைக்கு போன புதுசுலையும் என்னென்னா, எங்களோட மெயின் செலவு என்னென்னா ஆனந்தவிகடன், குமுதம், கல்கி இதை போய் வாங்கிறது. அதனால் படிக்க அந்த எங்களுக்கு வந்து இந்த ரீடிங் ஹேபிட்ஸ் அப்போ வந்து நிறையா வளர்ந்து கொடுத்து எங்களுக்கு. அதனால் திருமதி சிவசங்கரி எங்களுக்கு மனசில் அந்த காலத்துலேருந்து மனசில் பதிஞ்சவங்க. அவருடைய எழுத்துனால அது நிச்சயமாக நான் இப்போ வந்து I want to share. ஏன்னா அவங்களோட ரைட்டிங்கை வந்து நாங்கள் மறக்க முடியாது. ஏன்னா அப்போ வந்து அந்த வார வாரம் அது படிக்கணும்னு தோணும் எங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு ரைட்டிங். அதில் she's little bit different. என்னென்னா கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும் சில மெசேஜ். அது இன்னும் கூட நல்லா உங்களுக்கு தெரியும் சில கதையெல்லாம். அதனால் நிச்சயமாக இங்கே அந்த பாராட்டுறதுக்கு வரபோது நான் வந்து ஒரு நிச்சயமாக எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு என்று நினைத்து கொள்கிறேன். நான் ஒரு பேங்கருங்கிறதுனால I want to quote one thing. Warren பஃபெட்னு எல்லாருக்கும் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது ஓரளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். அமெரிக்காவில் பெரிய பணக்காரர். அவர் ஒரு இன்டர்வியூவில் ஒன்று கேட்குறார், நீ வந்து எந்த ஒருத்தர் கேட்குறார், நீங்கள் யாரை ஆளை பார்த்து எதை ஜட்ஜ் பண்ணி நீ இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுவேன்னு கேட்குறார். அதுக்கு அவர் பதில் சொல்கிறார், I do not look into the credentials of MBA from Wharton or Harvard, but I will look into his eyes whether he has got a passion for success.
இங்கே இருக்கிற 5 பேருமே நான் சொல்லணும்னா இந்த பேஷன் ஃபார் சக்ஸஸ், டிவோஷன். பேஷனுக்கு தமிழில் சொல்கிறோன்னா ஈடுபாடு, டிவோஷனுங்கிற வார்த்தையும் சொல்லலாம். அதனால் 5 பேரும் இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்கன்னா அந்த ஒரு ஈடுபாடோடு இருக்காங்க. அவங்க வந்து அது இருந்தோன்னாலே நிச்சயமாக நம்ம எந்த துறையாக இருந்தாலும் அவங்கள மனசில் நினச்சின்னு நம்ம முயற்சி எடுத்தோன்னா நம்மளும் அச்சீவ் பண்ணலான்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மீரா மோகன் ரெண்டு பேருக்கும் இதை வந்து யோஜனை பண்ணீங்கல்ல, அதாவது பெண்மையை போற்றுவோம். பாருங்கள், அந்த இதில் பார்த்தீங்கன்னா மேன்ஹுட்டுக்கு பின் அந்த சப்போர்ட்டிவாக என்ன இருக்குது? உமன்ஹுட்டு. என்ன என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. வாழ்.
அழகெனப்படுவது வானத்தை வசமாக்குவதே. கல்யாண மாலையின் சிறப்பு பேச்சரங்கத்தில் பேச வருகிறார் சாதனை பெண்மணி திருமதி ஹேமலதா அண்ணாமலை. அடுத்த வாரம்.
எல்லாரும் ஒரு ப்ராடக்ட் வந்து டாப் டவுனாக பண்ணுவாங்க, நாங்கள் பாட்டம் அப்பாக பண்ணோம். Why bottom up? கிராமத்தில் யார் வாங்க போகிறாங்க? பூ கட்டுறவங்க, இளநீ விற்கிறவங்க, டீ போட்டு கொடுக்குறவங்க, இவங்களுக்குலாம் டிரான்ஸ்போர்ட்டே கிடையாதுங்க கிராமத்தில். 24/7 நாங்கள் ஒர்க் பண்ணி நாங்கள் டெலிவர் பண்ணுறோம். Women power.
Wedding and beyond மற்றும் கல்யாண மாலையின் பிரம்மாண்டமான 25வது ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் 14, 15 சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். மேட்ரிமோனி வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், ஷாப்பிங், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில். kalyanamalai புகழ் pattimandram, பேச்சரங்கம் என களைகட்டும் என்டர்டைன்மெண்ட். அனைவரும் வருக.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். kalyanamalai.com.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.